I D H Tamil media மற்றும் கிரியேட்டிவ் மீடியா நெட்வொர்க்கின் ரமலான் போட்டி நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி புதன்கிழமை. வினா இலக்கம் இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான வினா: முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தஆலா அவர்கள் எத்தனை ஆண்டுகள் சிரியாவில் பதவி வகித்தார்கள்? இந்த கேள்விக்கான சரியான விடையை அனுப்புவதற்கு வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது. அதனை நிரப்பி ஸ்கிரீன்ஷாட் செய்து பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்று நான்கு எட்டு இரண்டு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நாளை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன்பதாக நீங்கள் செய்த ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்பி வையுங்கள்.